மஹிந்த ராஜபக்சவுக்காக மஹிந்தவை காப்பாற்றுங்கள் என்கின்ற கோரிக்கையை வைத்துக்கொண்டு பிக்கு ஒருவர் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். வாகனங்களுக்கு புதிய வகை இலக்கத்தகடுகள், நம்பர் பிளேட்டுகள் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அத்துடன் வடமாகாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் விரிவாக பார்க்கலாம். அண்மை காலமாக பெருமளவிலான பெண்கள் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டு வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது பெண் குற்றவாளிகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். இலங்கையில் பிறப்பு வீதம் குறைந்து வருவதாக இன்னும் ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தண்டனை சம்பந்தமாக ஒரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக அவரை காப்பாற்றுங்கள் என்கின்ற கோரிக்கையுடன் பிக்கு ஒருவர் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார் நேற்று. இந்த உண்ணாவிரத போராட்டம் எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, தங்காலையில மஹிந்த ராஜபக்ச என்ற வீடு இருக்குத்தானே, கால்டன் இல்லம், அந்த வீட்டுக்கு முன்னால DS Senanayake அவர்களுடைய சிலை ஒன்று இருக்காம். அந்த சிலைக்கு முன்னால தான் இப்ப நீங்க படத்துல பார்க்குற இந்த பிக்கு தான் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். இவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீ தம்ம தேரர். ஸ்ரீ தம்ம தேரர். இவருடைய கோரிக்கை என்னென்று சொன்னா, மஹிந்த ராஜபக்ச வந்து பாதுகாக்கப்படணும், அவருக்கான பாதுகாப்பு வந்து அதிகரிக்கணும், அவருக்கு எல்லா விதமான சலுகைகளும் கொடுக்கணும், ஆக மொத்தத்தில் வந்து மஹிந்த ராஜபக்ச வந்து காப்பாற்றணும் என்று சொல்லி கோரிக்கை வைத்து உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். இவருடைய உண்ணாவிரத போராட்டம் வந்து சாகும் வரையான உண்ணாவிரதமா அல்லது என்ன ஏதுன்னு தெரியல. அப்படி போறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. பெரும்பாலும் இந்தியோட இந்த உண்ணாவிரத போராட்டம் முடியும் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அவருடைய கோரிக்கை எதுவுமே அங்கே நிறைவேற்றப்பட போறது இல்லை. அவர் உண்ணாவிரதம் இருந்துட்டாருன்றதுக்காக உடனே ஓடி போய் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு கொடுக்குமா அரசாங்கம்? உள்ள பாதுகாப்பு உள்ள பாதுகாப்பு தான். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கார் என்னென்று சொன்னா, யாராவது ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு அறிவிச்சா நாங்கள் அவர்களுக்கு மேலதிகமான பாதுகாப்பு வழங்குவோம். மற்றபடி நாட்டில் பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இப்போ இல்லை. எனவே வழங்கப்பட்ட பாதுகாப்பு அப்படியே இருக்கும். யாருக்காவது மேலதிகமாக தேவைப்பட்டால் நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி. எனவே இந்த உண்ணாவிரதம் எல்லாம் ஒரு சதத்துக்கும் பிரயோசனம் இல்லை. பெரும்பாலும் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் கைவிடப்படும். இங்க நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு பிரச்சனை என்றோன்னு பிக்குமாரே உண்ணாவிரதம் இருக்கணும் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க, நாளைக்கு ஒரு பிரச்சனையில மஹிந்த ராஜபக்ச வந்து கைது செய்யப்பட்டா இந்த பிக்குமார் எல்லாம் சேர்ந்து நாட்டை தலகலா பிரட்டிடுவோம் போல இருக்குது. அந்த அளவு சப்போர்ட், பிக்குமாருடைய சப்போர்ட்.
எனவே ஏற்கனவே பிக்குமாருக்கு அரசியல் என்ன வேலை? அவர்கள் துறவிகள், முற்றும் துறந்தவர்கள். ஆனால் அரசியலையும் மஹிந்த ராஜபக்சவையும் துறக்க முடியல போல இருக்குது. எனவே இப்படியான ஒரு வினோதமான உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ தம்ம தேரர் அவர்கள். வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது எதிர்வரும் ஆண்டு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வடமாகாணத்தில் வந்து இந்த லஞ்ச் ஷீட் இருக்குது தானே, அந்த சாப்பாடு கட்டுவோம் அந்த பொலித்தீன் ஷீட், அது வந்து முற்று முழுதாக தடை என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீர்மானம். உண்மையில அந்த லஞ்ச் ஷீட்ன்றது ஒரு கூடாத சாமான். அது வந்து ஏற்கனவே அது கெமிக்கல், அது கூடாது. பிறகு அதில் வந்து சூடான சாப்பாட்டை போட்டு நாங்கள் அப்படியெல்லாம் சுற்றி கட்டி அதுக்கு மேலே பேப்பரால் சுற்றி மூடி கட்டி போட்டு கொண்டு போகக்குள்ள கட்டாயம் அந்த சூட்டில் வந்து அந்த கெமிக்கல் எல்லாம் மிதண்டு எங்களோட சாப்பாடு கட்டாயம் கூடாது, அது சாப்பிடவே கூடாது. ஆனால் இவ்வளோ காலமும் அரசாங்கம் எப்படி அனுமதிச்சதுன்றே தெரியல. இப்போ வந்து லஞ்ச் ஷீட் பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது வடமாகாணத்துக்கு. எனவே ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வார வருஷம் லஞ்ச் ஷீட்டுக்கு பதிலாக வாழையில பாவிக்க சொல்லி வாழையிலேயே வந்து கொஞ்சம் ப்ரமோட் பண்ணுவோம் என்று சொல்லி, இப்போ என்னென்னா லஞ்ச் ஷீட் கிடைக்கிற அளவுக்கு வாழையில கிடைக்குமான்றது ஒரு சந்தேகம்தான். அது ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் போக போக அது பழகிரும், போக போக மக்களும் அதுக்கு பழக்கப்பட்டுருவினம். எனவே கட்டாயம் வாழையில தான் பாவிக்கணும்ன்றது ஒரு நல்ல முடிவு தான். எனவே வடமாகாண ஆளுநர் எடுத்திருக்கிற இந்த முடிவு வந்து உண்மையில வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முடிவு. நாட்டில் இருக்கின்ற வாகனங்களுக்கு புதிய வகை இலக்க தகடுகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த புதிய வகை இலக்க தகடு வந்து நிறைந்த பாதுகாப்பு அம்சங்கள் அதில் நிறைய இருக்குமாம். கிட்டத்தட்ட 7 வரையான பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குமாம். ஒரு நம்பர் பிளேட்டை வச்சுக்கொண்டே அதை ஸ்கேன் பண்ணும்போது நிறைய தகவல்கள், அந்த வாகனம், அந்த சாரதி யார்கிட்ட பேரில் பதியப்பட்டிருக்குன்னு சொல்லி, இப்போ வெளிநாடுகளில் உங்களுக்கு தெரியும், ஒரு நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணாலே அதில் உள்ள நம்பர்களை வாய்ச்சாலே அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எடுக்க முடியும். அது எல்லாமே வந்து கூடுதல் பாதுகாப்பு தானே. எனவே அதே மாதிரி 7 விதமான பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கிய புதிய நவீன நம்பர் பிளேட்ஸ் வந்து இலங்கையில் ஓடுற வாகனங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி பிமல் ரட்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதில் வந்து 6 அம்சங்களுக்கு ஏற்கனவே மொரட்டுவ யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் வந்து அனுமதி கொடுத்திருக்குது ஏற்கனவே. இன்னும் ஒன்று இருக்குது, அது வந்து சர்வதேச அங்கீகாரம் பெறணும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அதெல்லாம் முடிஞ்ச பிறகு புதிய நம்பர் பிளேட்ஸ் வழங்குகிற பணிகள் வந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி, இப்போ வந்து நம்பர் பிளேட்டை வந்து அச்சிடுகின்ற நிறுவனம் வந்து 2000ஆம் ஆண்டிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரே நிறுவனம் தானாம் அச்சிடுகிறார்களாம். எனவே அதனால் வந்து நிறைய தாமதங்கள் வருது. எனவே வேறு வேறு கம்பெனிகளுக்கு வந்து பிரித்து கொடுக்கிறது சம்பந்தமாகவும் தாங்கள் ஆலோசனை செய்து வருவதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சொல்லியுள்ளார்.
அதே போல போக்குவரத்து சம்பந்தமாக கொண்டு வரப்பட இருக்கின்ற இன்னும் ஒரு முக்கியமான மாற்றம் என்னன்னு சொன்னா, நவம்பர் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து, அடுத்த மாதம் 30ஆம் தேதியிலிருந்து இலங்கையில பேருந்துகளில் வந்து நீங்கள் கட்டணம் செலுத்துறதுக்கு உங்களுடைய வங்கி அட்டை இருக்கு தானே, பேங்க் கார்டு, அதாலேயே நீங்கள் பே பண்ணலாம் என்று சொல்லி நவம்பர் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் வந்து உண்மையில வரவேற்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். ஒரு பக்கம் இது ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தாலும், இப்படி வாரது ஒரு மகிழ்ச்சியா இருந்தாலும், இன்னொரு பக்கம் உண்மையா அதிர்ச்சியா இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம்? உண்மையிலேயே அதிர்ச்சியா தான் இருக்குது. இது வந்து இலங்கையில எப்ப வந்திருக்கணும்? இந்த சிஸ்டம் வந்து இலங்கையில எப்ப வந்திருக்கணும்? எப்பயோ வந்திருக்கணும் உண்மையா. ஏனெண்டா இலங்கையை சுத்த வர இருக்கிற நாடுகள் இருக்கு தானே, சிங்கப்பூரா இருக்கலாம், சீனாவா இருக்கலாம், அல்லது தாய்லாந்தா இருக்கலாம். இந்த மாதிரியான நாடுகளை பார்த்தீங்கன்னா எப்பயோ வந்துட்டு இந்த சிஸ்டம் எல்லாம் இலங்கையில இப்பதான் வரணும், அவசியமே இல்லை, எப்பயோ வந்திருக்கணும் என்ன. ஆனா இலங்கையில கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தாக்களுக்கு இந்த மாதிரி சிந்தனைகள் வாரதே இல்லை. காசை சுருட்டுறதும், தங்கட குடும்பங்களை டெவலப் பண்றதும், பிறகு பாதாள உலக குழுக்களை உருவாக்கி அவர்களுக்கு செலவழிக்கிறதும் என்று சொல்லி இந்த மாதிரி தான் கடந்த காலத்தில் அரசாங்கங்கள் இருந்தபடியால நல்ல நல்ல திட்டங்கள் இலங்கைக்கு கொண்டு வர முடியாம போயிட்டுது. அப்படியே கொண்டு வந்தாலும் அதுல ஊழல்லாம் செய்வினம். உதாரணமாக பஸ்ல பூட்டுறதுக்கு இந்த மாதிரியான மெஷின்கள் வந்து ஒரு 10,000 மெஷின்ஸ் தேவைப்படுதுன்னு சொன்னா அதில் ஒரு 5,000 இறக்குமதி செய்து போட்டு மிச்சம் 5,000க்கு வந்து கள்ளக்கணக்கை காட்டி போட்டு அப்படியே கதையை முடிச்சிருப்பினோம் ஓம் தானே. எனவே இப்ப வந்து லஞ்ச ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு அரசாங்கம் இருக்கிற காரணத்தால இந்த மாதிரியான நல்ல நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்படுது. எனவே இப்பயாவது இலங்கைக்கு வருதே, நவம்பர் மாதம் 30ஆம் தேதியாவது இலங்கைக்கு வருதே என்று சொல்லி நாங்கள் சந்தோஷப்படணும். ஏன்னு சொன்னா இப்ப நீங்கள் காசு கொடுக்கும்போது அதுல மிச்ச காசு தெரியல அல்லது கூட காசு குறைய காசுன்னு சொல்லி அதுக்கு நிறைய மோசடிகள் எப்பவுமே வந்து பஸ்ஸில் இதே மாதிரியான முறைப்பாடுகள் நிறைய இருக்குது. மிச்ச காசு தெரியணும் இல்லை, அனுமதிக்கப்பட்ட காசை விட கூட காசு கேட்கணும் என்று சொல்லி பிரச்சனைகள் இருக்குதானே. எனவே நீங்கள் பேங்க் ஆட்டில் பே பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனை ஒன்றுமே வராது. எவ்வளவு காசு அதை மட்டும் பே பண்ணிட்டு போக வேண்டியான், மிச்ச காசு பிரச்சனையே வராது. எனவே இந்த மாதிரியான மோசடிகள் எல்லாத்தையும் தவிர்க்கும் முகமாக இப்போ பேங்க் ஆட்டால பே பண்ற சிஸ்டம் வந்து கொண்டு வரப்பட இருப்பதாக நவம்பர் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது போல நிறைய மாற்றங்கள், இன்னும் நிறைய மாற்றங்கள், நவீன மாற்றங்கள் இலங்கையில வரணும். இலங்கையில் இருக்கக்கூடிய சகல மக்களுக்கும் சகல வசதிகளும் கிடைக்கணும். வெளிநாட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குமோ அவ்வளோ வசதிகளும் இலங்கை மக்களுக்கு கிடைக்கணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கக்கூடிய பாடசாலைகளில் மாணவர்களுக்கு வழங்கப்படுற தண்டனைகள் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எல்லாருமே அந்த தண்டனைகளை அனுபவிச்சிருப்போம். அதில் வந்து முக்கியமானது அடிக்கிறது, பிரம்பால் அடிக்கிறது. அதுக்கு நாங்கள் பழமொழிகள் எல்லாம் வச்சிருப்போம். இந்த அடியாத மாடு படியாதன்றுவோம், பிறகு மறதிக்கு மருந்து மாஸ்டர் பிரம்பு என்றெல்லாம் சொல்லுவோம் அந்த காலத்தில். எனவே இந்த மாதிரி அந்த அடிக்கிற ஒரு மெத்தட் இருக்கு தானே, அது வந்து சர்வதேச ரீதியாக பார்க்கக்குள்ள வந்து சரியான பிழை, அது அடிக்கக்கூடாது. அது ஒரு காலத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இப்போ வந்து பெரும்பாலும் சர்வதேசமயப்பட்டு கொண்டு வரையக்குள்ள, உலகம் சுருங்கி கொண்டு வரையக்குள்ள சர்வதேச விதிமுறைகளை வந்து பின்பற்றணும் கட்டாயம். ஒரு வளர்ந்து கொண்டு வர நாடு கட்டாயம் பின்பற்றணும். அப்போ வந்து சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்தது பிள்ளைகளுக்கு வந்து அடிக்கக்கூடாது, அது வேறு விதமான தண்டனைகள்லாம் கொடுக்கணும் என்று சொல்லி அதுக்கு வந்து கடும் எதிர்ப்பு. பிக்குமாரில் இருந்து எல்லாருமே கடும் எதிர்ப்பு, அதெல்லாம் கொன்றக்கூடாது, பிள்ளைகளுக்கு அடிக்கணும், அடிச்சாதான் ஒழுக்கமாக வளர்க்கலாம் என்று சொல்லி அதுக்கு கடும் எதிர்ப்பு. அது சம்பந்தமாகத்தான் இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஒரு கிளாஸ் ரூமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பேர் இருந்து சண்டை பிடிக்கணும். அந்த சண்டை பிடிக்கிறாக்கள் யாருன்னு விளங்கல, டீச்சர்ஸ் மாதிரி இருக்கலாம் அல்லது அந்த கல்வி அதிகாரிகளாக இருக்கலாம். அவை வந்து சண்டை பிடிக்கணும் பயங்கரமாக, அடிக்கிறதா வேணாமா, அடிக்கிறதா இல்லையான்னு சொல்லி. இங்கால ஒரு ஓரமாக ஒரு மாணவன், அந்த மாணவன் பயந்து இந்த சண்டையில பயந்து போனான், அடிச்சு பயப்படையில இவியல் சண்டை பிடிக்கிறத பார்த்து இவியல் போடுற சதத்தை பார்த்து அந்த பிள்ளை பயந்து போய் முழிச்சு முழிச்சு மூளைக்கு இருந்து திரும்பி பார்க்குது. எனவே இப்படியான ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.